அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஏரியா போன வாரமெல்லாம் காஞ்சி கிடந்ததுங்க. இது வீடியோவில் முதல்லயே பார்த்துருப்பீங்க. பங்காளி செந்தில் இவங்களுக்கு இங்கே ஒரு தோட்டம் இருக்குது. பூரா தென்னந்தோப்புங்க. மரமெல்லாம் தொங்குது பங்கு வாடுது, உனி உளுந்துரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். ஒரே நாளுங்க அப்படியே சூழ்நிலையே மாறி போச்சு. எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்குது. அதைய பார்க்கல அப்படின்ட்டு இப்போ வந்தோமுங்க. எனத்தை பார்க்கலாம்னா பின்னாடி வேறுங்க குட்டை அப்படியே நம்பி கிடக்குது. குட்டையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் எல்லாம் நம்பி கிடக்குது. இந்த குட்டையை நம்பி வெளியில் போயிடுதுங்க தண்ணி. இன்னும் கொஞ்சம் எல்லாம் தூர்வாரி ஆழப்படுத்தி கொஞ்சம் வெளியே லீக் ஆகிட்டு இருக்குதுங்க. நம்ம மதகில் இந்த களங்கள் வந்து கொஞ்சம் வேலை செஞ்சோம்னா இந்த தண்ணியை நிறுத்திக்கலாம். இந்த பதிவே எதுக்கு போடுதுன்னா, எல்லாமே குளங்குட்டையெல்லாம் தூர்வாரி வச்சுக்குங்க. தண்ணி பிடிச்சி வச்சா மட்டும்தான் வேலையாகும். இதெல்லாம் வந்து காமராஜர் காலத்தில் போட்ட குட்டைங்க. அன்றைக்கெல்லாம் வந்து அப்படியே பள்ளத்தில் ஓடி தண்ணி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அங்கங்கே நீர்நிலை உருவாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணினது காமராஜர் தானுங்க. அப்படி நிறைய குட்டை இருக்குது. இந்த லைன்லேயே 3 குட்டை இருக்குதுங்க. 3 குட்டையுமே நம்பிடுது. இனி இவங்களுக்கு 2 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை இல்லைங்க. இவங்க
ஒரு 8 மாதம் தான் அப்புறம் வச்சு போயிருங்க.
குட்டை வத்தீரு கிணறு ஆ
இல்லை, தண்ணியே வச்சு போயிருங்க. இது என்ன ஒரு 15 நாள் தான் இருக்குங்க.
இல்லை 15 நாள் தண்ணி இருக்குங்க. ஒரு வருஷத்துக்கு தாட்டுமில்லைங்க தண்ணி.
8 மாதம் ஒரு வருஷம் வருங்க.
ஒரு வருஷத்துக்கு தண்ணி பிரச்சனை இல்லை. பாருங்க, குட்டையே நம்பி கிடக்குது. முந்தியெல்லாம் வந்து இந்த மாதிரி குட்டையில் தண்ணி தேங்கிச்சுன்னா உடனே டைவடிச்சிருவேனுங்க பாஸ். அது ஒரு காலகட்டம். எல்லா இடங்கள்லேயும் குளங்குட்டை தூர்வாரி வைங்க. நீர் வழிப்பாதையை வந்து சரி பண்ணி வச்சுக்குங்க. ஏன்னா வந்து நீரின்றி அமையாத உலகு திருப்பியும் சொல்லியாச்சு. தண்ணிக்காகத்தான் மூன்றாம் உலகப் போர் நடக்கும் அப்படின்னு வேறு பீதி கிளப்பிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அந்தந்த பஞ்சாயத்துகளில் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கோரிக்கையாகவே இதை வைங்க. முதல்ல வந்து நீர்நிலைகளை வந்து சரி செஞ்சு வச்சுக்கணுமுங்க. அப்போ தான் மழை பெஞ்சா பிடிச்சி வைக்க முடியும். இப்போ தண்ணி இல்லைன்ட்டு இருந்தாலுங்க அடுத்த வருஷம் வரைக்கும் தண்ணி பற்றி நினைக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதையெல்லாம் கொஞ்சம் குட்டையை சரி பண்ணி வச்சுருந்ததுனால தான் தண்ணி நிற்கிதுங்க. தண்ணி நிற்கிறதுனால தான் தண்ணி பற்றி கவலையே பட தேவையில்லை. இந்த மாதிரி நிறையா குட்டையெல்லாம் தூர்வாரி இருக்குதுங்க இந்த ஒரு 4-5 வருஷத்தில் எங்கள் ஏரியாவில். அவனை அடுத்தடுத்த மழை பெஞ்சு குட்டை நம்பும்போது தொடர்ச்சியாக அந்த இதுகளையும் பதிவு செஞ்சுட்டு வர்ற, அது எப்படி தூர்வாருனா, அதுக்கு எங்கேருந்து ஃபண்டு வந்தது, அதையெல்லாம் வந்து பதிவு பண்ணும்போது தெரியும். இந்த மாதிரியெல்லாம் ஃபண்டு வருது, அந்த அதில் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யலாமா அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்க. இந்த ஏரியா பூரா உப்பு தண்ணி ஏனுங்க வங்க உப்பு தண்ணி.
தோணி நல்லா இருக்குங்க. தோணி கண்ணாடியாட்டம் இருக்குங்க.
அதான் இத்தனை நாள் தண்ணி கீழே போனால் உப்பாயிக்கு. இப்போ குட்டை தாங்கியாச்சுன்னா நல்ல தண்ணியாக மாறிக்கு
இப்போ ஒரு 10 நாளில் இந்த லெவலுக்கு வந்துருங்க தண்ணி அங்கே கிணத்து.
வந்துருங்க, நல்ல தண்ணி மாயிரு.
ம்.
அதாவது வந்து கிணறே வந்து வெய்ய காலத்தில் உப்பு தண்ணி ஆகிக்குங்க. இந்த குளங்குட்டையெல்லாம் நம்புச்சுன்னா நல்ல தண்ணி ஆகிக்குங்கிறாரு. அதனால் வந்து நம்ம காட்டுக்குள்ளேயுமே பண்ணைக்குட்டை போடணும், பொலி பொலியாக போட்டு காட்டுக்குள்ளேயே தண்ணி நிறுத்தணும். இந்த மாதிரி பெரிய குட்டை ஊர் குட்டை இருக்குது இல்லைங்க, அதுகளையும் வந்து சரி பண்ணி வச்சிட்டோம்னா தண்ணியினுடைய TDS pH எல்லாம் வந்து கம்மியாயிருங்க. அதே மாதிரி இந்த போரில் தண்ணி சேகரிக்கிறதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதுகளையும் போய் வீடியோ எடுத்து போடுற பாருங்கள். குளங்குட்டையை மட்டும் சரி பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக வந்து இன்னும் இதை பற்றி நிறையா வீடியோக்களில் பேசுவோம். நிறையா அந்த மாதிரி பண்ணியிருக்குது CSR ஃபண்டெல்லாம் வாங்கி. இப்போ இந்த குளம் நம்பினது சந்தோஷம், பங்காளிக்கும் சந்தோஷம், அண்ணன் கூட வந்திருக்கார், எல்லாத்துக்கும் சந்தோஷம். நன்றி, வணக்கம்.